நம்முடைய இரட்சகராகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். நான் உங்களை கைவிடாதிருப்பேன். ஏசாயா 41ஆம் அதிகாரம் 17வது வசனம். சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவு தாகத்தால் வறளும் போது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன். லின்சி என்ற சிறந்த கிறிஸ்தவ பெண் கரிசனையோடு பலரை கிறிஸ்துவினிடத்தில் சேர்த்து கொண்டு வந்தாள். ஒரு நாள் அவள் ஜெபிப்பதற்காக வெளியே செல்லும் போது அந்த வழி அருகே உள்ள ஒரு பாலத்தின் மேல் ஒருவர் தனியாய் நின்று பெருவெள்ளத்தை பார்த்து கொண்டிருக்கும் போது அவளுக்கு உள்ளத்தில் பயமும் சந்தேகமும் வரவே, ஒருவேளை அவர் தற்கொலை செய்யும்படியாக நின்று கொண்டிருக்கிறாரோ என்று அறியும்படியாக அவரிடம் சென்று, நீங்கள் இந்த ஊருக்கு புதிதா, யாரை தேடிக்கொண்டிருக்கிறீர்கள் என்று கேட்டாள். ஆம், நான் தற்கொலை செய்யும்படியாக நின்று கொண்டிருக்கிறேன். என் மனைவியை தேடி வந்தேன். அவள் இங்கே இல்லை, செத்துவிட்டால் போல நானும் சாகப் போகிறேன் என்றான். அவனை தடுத்து நிறுத்தும்படி மனதுக்குள்ளே ஜெபித்து கொண்டே, உங்களுக்கு பசியும் குளிரும் அதிகமாக இருக்குது போல, வாங்க நான் ஒரு வீட்டுக்கு அழைத்து செல்றேன் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை பட்டினியிலும் கசப்பிலும் கிடப்பேன்னு ஒழிஞ்சு யாருக்கிட்டையும் வாங்கி சாப்பிட மாட்டேன்னு சொல்லிட்டான். உங்களது தாகத்தையும் பசியும் இப்போ நீங்கள் தாண்டிட்டீங்க. ஸோ உங்கள் மனசுக்கு இப்போ உங்கள் ஆத்துமா பசியை போக்குறதுக்கு கிறிஸ்து தான் தேவை அப்படின்னு அவன் சொல்கிறாங்க. அப்போ அவன் தன்னுடைய மனைவியும் ஒரு கிறிஸ்தவள், தான் ஒரு குடியாரன், உதவாக்கார, சூதாட்டத்தில் தான் எல்லாத்தையும் இழந்து விட்டதுனால மனைவி ஏதோ கொஞ்சம் சம்பாதிச்சு தன்னை காப்பாற்றி வந்தான். அதுவும் எனக்கு பிடிக்கலை, அவளுக்கு பாரமாக இருக்க விரும்பலை, அவளையும் பராமரிக்க பிடிக்கல, அதனால் நான் அவளை விட்டு ஓடி வந்துட்டேன். அவள் என்னை ரொம்ப அதிகமாக நேசித்ததை இப்போ தான் நான் புரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். எனக்கு நல்ல வேலையும் கிடச்சிச்சு. ஆனால் அவள் இருந்த வீட்டில் நான் போய் அங்கே பார்த்தேன், அங்கே நிறையா பேர் இருக்கிறாங்களே ஒழிஞ்சு ஆனால் அவள் இல்லை சொல்லிட்டு அவன் திரும்பவும் கரை புரண்டு வர அந்த வெள்ளத்தையே பார்க்க ஆரம்பித்தான். லின்சி அவனிடமா, இப்போ உங்கள் திட்டம் தான் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, சாவது தான் அப்படின்னு சொல்கிறான். சாகிறதுக்கு முன்னாடி மனைவி போல நீங்களும் ரட்சிக்கப்பட்டீங்கன்னா அவளை பரலோகத்தில் பார்க்க முடியுமேன்னு சொன்ன உடனே, மனைவியை பார்க்க கடைசியாக நான் என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவ, உங்கள் மேலே அக்கறை இருக்கிற கர்த்தர் ஒருவர் இருக்கிறார், அவர் தான் என்ன அனுப்பி உங்களை மரணத்திலிருந்து தடுத்திருக்கிறார். நாம் நிர்மூலமாகாதிருப்பது அவருடைய சுத்த கிருபை, அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை. சாகிறதுக்கு முன்னாடி உங்க வாழ்க்கையை அவருக்கு ஒப்படைத்து விடுங்க, அவர் உங்களை சுத்திகரிக்கவும் நல்ல வாய்ப்பு கிடைத்திருக்கிறதுன்னு சொல்லியிருக்கா. சரி, இவன் சொல்லியிருக்கான், நானும் ஐயோக்கேன், நான் ஜெபிக்கிறதுக்கோ மன்னிப்பு கேட்கறதுக்கோ அருகதே இல்லை. ஆனால் நான் 6 மாசமா உடம்பு சரியில்லாதனால நான் மது அருந்தவே இல்லை. நான் ஜெபித்தா என்னை மன்னிப்பாரா, என் மனைவியை நான் கைவிட்டுட்டேனே அப்படின்னு சொல்கிறான். ஒன்றுக்கும் கவலைப்படாதீங்க, நீங்கள் இருக்கிற வண்ணமாகவே உங்களை ஏசப்பா ஏற்றுக்குருவாருன்னு சொல்லியிருக்கா. அறிக்கை செஞ்சிருக்கான். தன்னுடைய எளிமையான ஜெபமும் சிறுமையிலிருந்து நோக்கி அவன் கூப்பிடும் போது தெய்வீக சமாதானம் அவனுக்குள்ள வந்தது. எல்லா பாரமும் இருளிலிருந்து வெளிச்சத்துக்கு வந்தது போல அவன் உணர்ந்தான்.
உங்களை மீட்ட கர்த்தருக்கு நன்றி, நான் அவசரமாக ஒரு வேலை இருக்கு போகிறேன்னு சொல்லி லின்சி கிளம்புனா. சரி உங்கள் பேரை சொல்லுங்கள், நான் உங்களுக்காக ஜெபித்து கொள்ளுறேன் அப்படின்னு சொன்ன உடனே என்னுடைய பேர் பீட்டர், என்னுடைய மனைவி பேர் எலிசபெத் அப்படின்னு சொல்கிறா. எலிசபெத்தா? எங்கள் வீட்டு பக்கத்தில் அவங்க தான் சமைச்சு கொடுத்துட்ருக்காங்க, நிறைய பேருக்கு கஷ்டப்படுறவங்களுக்குலாம் உதவி செஞ்சிட்ருக்காங்க, அவங்கள உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அவனும் போய் அங்கே போய் பார்க்குறான். அதே வீடு தான். அவன் நினச்சி போய் பார்த்தா அதே வீட்டில் அவங்க மனைவி தான் நிறைய பேருக்கு உதவி செய்கிறத பார்க்குறாங்க. ஆமாம், பிரிஞ்சவங்க ரெண்டு பேரும் தேவ கிருபையினால இணைஞ்சாங்க. இன்னைக்கு நம்முடைய வாழ்விலும் பல காரியங்களை தேடி அலைகின்றோம். ஜெபித்த எலிசபெத்துக்கும் பதில் கிடைத்தது. மனம் திரும்பிய பீட்டருக்கும் நித்திய வாழ்வு கிடைத்தது. லின்சியின் மூலமா கர்த்தர் அவர்களை கைவிடாது இருக்கிறத அவங்க அறிஞ்சு கொண்டாங்க. இதே போல நாமும் கர்த்தர் நம்மளை கைவிடலைன்னு எல்லா சூழ்நிலையும் தெரிஞ்சு கொள்வோம். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, நீர் எங்களை கைவிடாதிருப்பேன் என்று சொன்ன நம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.